வணக்கம், நான் கிருஷ்ணராஜ். சோழர்கள் இன்று நூலில் உள்ள ஒரு ஆய்வுக்கட்டுரை. கடலை நன்கு அறிந்திருந்தார்கள் சோழர்கள் என்ற தலைப்பில் இக்கட்டுரையை எழுதியுள்ளவர் திரு விஜய் சகுஜா அவர்கள். இந்திய கடற்படையில் பல்வேறு உயர் பொறுப்புகளை வகித்தவர். இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் பல்வேறு கடலாய்வு குழுக்களில் உள்ளார். சோழர்களின் கடற்படை குறித்து நீண்ட ஆய்வுகளை செய்து வருபவர். சோழர் கடற்படை குறித்தும் அவர் தகவல்கள் மிகவும் ஆச்சரியமாக உள்ளன. அவற்றில் சிலவற்றை நமது சேனலில் நாம் பகிர்ந்து கொள்ள விழைகிறோம். நாம் பேசும் 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய சோழர்களின் படையெடுப்பு நிகழ்ந்த காலகட்டத்தில் சோழர்களின் கடல் செல்வாக்கு என்னவாக இருந்தது? உலக வரலாற்றில் கடற்படைகள் கோலோச்சிய காலங்கள் பல. மெகஸ்தனிஸ் தனது பயணக்குறிப்புகளிலேயே இந்தியாவின் கப்பல் கட்டும் திறனை விவரித்திருக்கிறார். கடல் வழியே சென்று பிற நாடுகளுடன் கடலிலும் தரையிலும் போரிடுவதற்காகவே தனித்துறையாக பல பேரரசுகளும் கடற்படையை உருவாக்கின. சோழர்கள் குறிப்பாக ராஜராஜ சோழன் காலத்திலும் அவருடைய புதல்வன் ராஜேந்திர சோழன் காலத்திலும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடனான வர்த்தகத்தில் முன்னுதாரணமற்ற செல்வாக்கை கடல் வழியே செலுத்தினர். அன்றைய காலகட்டத்தில் இப்படி ஒரு கடல் படையெடுப்பை நிகழ்த்த வேண்டும் என்றால் சோழர்களின் கடற்படைக்கு எத்தகைய கட்டமைப்பும் தொழில்நுட்பமும் தேவைப்பட்டிருக்கும்? கடற்படையை ஒரு இராணுவத்தின் நுட்பத்திற்கு உதாரணமாக கருத முடியுமா? சோழர்கள் பலவிதமான படைகளையும் கொண்ட இராணுவத்தை கொண்டிருந்தனர். கப்பற்படை வலிமை மிக்கதாகவும் தன்னிகரில்லாததாகவும் இருந்தது. காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை என்று பல அணிகளையும் வைத்திருந்ததோடு அம்பு எய்வதில் நிபுணர்களான வில்லிகள், வாள்வீச்சில் நிபுணர்களான கைக்கோளர்கள் என்று விசேஷ பிரிவினரையும் வைத்திருந்தார்கள். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் சோழப்படைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இத்தகு பாசறைகள் இருந்த இடம் கடகம் என்று அழைக்கப்பட்டன. சோழர்களின் கடற்படை தன்னிகரில்லாததாக இருந்தது. சோழ இராணுவத்தின் வலிமை குறித்து 1178 சீன எழுத்தாளர் ஒருவர் எழுதியிருக்கிறார். சோழர்களின் கடற்படையில் மட்டும் 60,000 யானைகள் இருந்ததாகவும், அந்த யானைகளின் மேலே வீடுகள், அதாவது பல்லக்கு போன்ற அமைப்பு இருந்ததாகவும், அந்த வீட்டுக்குள்ளிருந்து தொலைவில் இருந்த எதிரிகள் மீது அம்புகளை எய்தும் அருகில் இருந்த எதிரிகள் மீது ஈட்டியை எறிந்தும் வீழ்த்தினார்கள் என்றும் அவர் விவரித்திருக்கிறார். எந்த ஒரு கடல் பயணத்துக்கும் பயணத்திட்டம் முக்கியம். தமக்கு சோழர்கள் கடல் தாக்குதலுக்கான முழு தடயங்களும் கிடைக்கவில்லை என்றாலும் கூட இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்க வேண்டும் என்றால் எத்தகைய திறன்களை சோழர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று யூகிக்கிறீர்கள்? பெருங்கடலில் செல்வதற்கே விரிவான துல்லியமான பயணத்திட்டம் அவசியம். கடல் பயணம் என்றாலே காற்றின் வேகம், வீசும் திசை, வீசும் காலம் ஆகியவற்றை கவனிக்க வேண்டியது அடிப்படை அம்சம். அடுத்தது பருவநிலை எப்படி மாறும், கடலில் நீரோட்டம் எப்படி இருக்கும் என்றும் பார்க்க வேண்டும். போகும் வழியில் உள்ள துறைமுகங்கள் எவையவை, அங்கே கப்பல்களை நிறுத்துவதற்கு உள்ள வசதிகள் என்ன, உணவு குடிநீர் தீர்ந்து போனால் புதிதாக பெற்றுக்கொள்ள வழி இருக்கிறதா, கப்பல்களில் ஏதேனும் பழுது ஏற்பட்டால் பழுது பார்க்க உதவி கிடைக்குமா, இயற்கையாலோ மனிதர்களாலோ கப்பல்களுக்கு ஏதேனும் சேதம் நேரிடுமா என்றெல்லாம் பார்க்க வேண்டும்.
சோழர்கள் சென்ற மரக்கலங்களில் கப்பல் செல்லும் திசையை தேவைக்கேற்ப மாற்றுவதற்கு சுக்கான் கிடையாது. திசையை காட்ட பின்னாளில் பயன்பாட்டுக்கு வந்த காந்த ஊசி கொண்ட திசை காட்டி கருவியும் கிடையாது, காம்பஸ் கிடையாது. ஆகையால் கடற்கரைக்கு இணையாகவோ அல்லது கடலோரமாகவோ தான் அவர்கள் கலங்களில் சென்றிருக்க முடியும். அத்துடன் மிகப்பெரிய பாய்மரங்களை விரித்து வைத்தால்தான் கப்பலை செலுத்துவதும் எளிதாக இருந்திருக்கும். அதிலிருந்தே அவர்கள் கடல் காற்றையும் நீரோட்டங்களையும் நன்கு அறிந்து அவற்றை திறமையாக கையாண்டிருப்பது புரிகிறது. செல்லும் வழியில் உள்ள நாடுகள், துறைமுகங்கள், கடல்கள் பற்றிய வரைபடமும் இல்லாத நிலையில் அந்த நாடுகளுக்கு சென்று வந்த சோழ தூதரக அதிகாரிகள், வாணிபத்துக்காக சென்ற கடலோடிகள், அங்கிருந்து வந்த பயணிகள் அல்லது இங்கிருந்து சென்று திரும்பியவர்கள் ஆகியோர் கூறிய தகவல்களை திரட்டித்தான் இந்த கடல் பாதை குறித்து தகவல்களை திரட்டியிருக்க வேண்டும். சோழர் படையில் கப்பல்களை ஓட்டியவர்கள் கடலில் மரக்கலங்களை செலுத்துவதில் கை தேர்ந்தவர்களாகவும் கடலில் நாடுகளின் இருப்பையும் தங்கள் செல்லும் பாதையை விண்மீன்களின் துணையோடு பின்பற்றும் வானியல் நிபுணர்களாகவும் இருந்திருக்க வேண்டும். வங்காளம், அதாவது பங்களாதேஷ், தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மற்றும் சீனம் வரை இருந்த கடலின் தன்மை குறித்தும் காற்றின் நிலைமை குறித்தும் நன்கு பழகியுள்ளவர்களாக இருந்திருக்க வேண்டும். நாகப்பட்டினத்திலிருந்து தங்கள் படைகளின் பயணத்தை தொடங்கிய சோழர்கள் மூன்று விதமான களங்களை இந்த பயணத்தில் பயன்படுத்துகிறார்கள். ஏனெனில் அந்த களங்கள் எப்படி வகையாக இருந்திருக்க வேண்டும்? சோழர்களின் கடல் வாணிப கப்பல்கள் மூன்று வெவ்வேறு விதமான மரக்கலங்கள் என்று அறிகிறோம். அவை முதல் சங்காரம், அடுத்தது சோழாந்தியம், மூன்றாவது நாம் அனைவரும் அறிந்த கட்டுமரங்கள். சங்காரம் என்பது நீண்ட ஒரே மரத்துண்டுகளால் இணைத்து கட்டப்பட்ட கப்பல். இது கடலோரம் மட்டுமே செல்லத்தக்கது. இத்தகைய களங்களில் எவ்வளவு வேண்டுமானாலும் சரக்குகளை ஏற்றிக்கொள்ளலாம். சோழாந்தியம் என்பதுதான் மலேசியா, சுமத்ரா மற்றும் கங்கை சமவெளியை ஒட்டிய கலிங்கம், வங்கம் போன்ற நாடுகளுக்கு செல்ல பயன்பட்டிருக்க வேண்டும். இத்தகு களங்கள் ஆட்களையும் யானைகளையும் குதிரைகளையும் சுமந்து கொண்டு வீரர்களையும் நீண்ட தொலைவுக்கு ஏற்றிச் செல்லத்தக்கவை. உருவில் இந்நாளைய பெரிய கப்பல்களுக்கு இணையானவை. கடலில் செல்வதற்கு சமையலுக்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறிகள், எண்ணெய் உள்ளிட்ட சமையல் பொருட்கள், சமைப்பதற்கு அடுப்பெரிக்க விறகு, மனிதர்களும் பிராணிகளும் குடிப்பதற்கும் சமைப்பதற்கும் நல்ல தண்ணீர், வீரர்களுக்கு தேவைப்படும் கல் போன்றவற்றை நிறைய அளவு ஏற்றுவதற்கு வசதியாக இந்த மரக்கலங்கள் கட்டப்பட்டிருக்க வேண்டும். மாலுமிகள், கப்பல் பணியாளர்கள், மருத்துவர்கள், வானசாஸ்திரம் அறிந்தவர்கள், போர்வியூக நிபுணர்கள் என்று பலரும் இருந்திருப்பார்கள். இரவில் நட்சத்திரங்களின் இருப்பிடங்களை அறிய ராப்பலகை, கப்பலின் வேகத்தையும் காற்றின் வேகத்தையும் கணிக்க தப்பு பலகை, கடலில் நீரின் ஆழம் எவ்வளவு என்று அறிய வெண்கல தாம்பாள தட்டுகள் என்று பலவிதமான கருவிகளையும் பயன்படுத்தி உள்ளனர். கப்பலிலிருந்து கரை எவ்வளவு தொலைவில் இருக்கிறது என்று அறிய கப்பலிலேயே நிற புறாக்களை வளர்த்துள்ளனர். இவளுக்கும் இடம் இருந்திருக்க வேண்டும். இத்தகு ஆற்றல் இருந்ததால் தான் சோழ மண்டல கடற்கரையை தங்கள் கட்டுப்பாட்டில் சோழர்களால் வைத்திருக்க முடிந்தது. வரலாற்றிலிருந்து பார்க்கும் பொழுது நாம் நம்முடைய கடல் வளங்களையும் வணிக வாய்ப்புகளையும் உரிய அளவுக்கு வளர்த்தெடுத்து இருக்கிறோமா என்றால் இல்லை.
ஆசிய நாடுகளில் கடல் வாணிபத்திலும் கப்பல் போக்குவரத்திலும் உன்னதமான இடத்தில் முன்பு நம்மவர்கள் நம்மளுடைய முன்னோர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் நவீன காலத்தில் கடல் வாணிபமும் கப்பல் போக்குவரத்தும் சரிந்துவிட்டன. ஐரோப்பிய நாடுகளின் கடல் மேலாதிக்கமும் காலனியாக நாம் கட்டுப்பட நேர்ந்ததும் இதற்கு முக்கிய காரணங்கள். தொழில் புரட்சியும் நவீன தொழில்நுட்பங்களும் முழு வலிமையை அவர்களுக்கு தந்தன. வரலாற்று சக்கரம் மீண்டும் இப்போது சுழல்கிறது. மீண்டும் முக்கிய இடம் நோக்கி நாம் நகர்வோம். கூடுதல் தகவல்: திரு ராஜ் சிபி என்பவர் சோழர்களின் போர்க்கப்பல் ஒன்றை ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தின் மூலம் வடிவமைத்திருக்கிறார். நன்றி. இன்னொரு புதிய சிந்தனையை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி.